கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கார்த்திகிட்ட வந்து ரம்யா வந்து வசமாக சிக்கிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ப்ரோமோ சூப்பராக வந்துருந்துச்சுன்னே சொல்லலாம். விசே வந்து சரியாக போகிறதில்ல. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். கார்த்திலேருந்து எல்லாரும் புது வீட்டில் தான் இருக்காங்க. தீபா வந்து அப்பன்னு பார்த்தா அபிராமி அம்மா கிட்ட இன்னொன்று சொல்கிறாங்க, நான் கழுத்தில் இப்போ தாலி இல்லாமல் இருக்கேன், மஞ்சள் கயிறு தான் கட்டிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், சாமிக்கிட்ட வேண்டியிருக்கேன், இன்னும் எத்தனை பரிகாரமாக வந்து வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி அம்மா வந்து பூ வச்சு விட்றாங்க நம்ம தீபாக்கு. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது ரொம்ப நேரமாக வந்து நம்மளும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனால் எந்த க்ளூவும் வந்து கிடைக்கவே மாட்டேங்குதே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, என்னை இங்கே வர வச்சு ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை கலர் கோட் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எப்போ சார் போனாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடியே போயிட்டாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் கேட்டோன்னே இப்போ நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா இவங்க இந்த மாதிரி தந்திரமான முறையில் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. தீபா இப்போ நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி தீபா கிட்ட கேட்டோன்னா அட்ரஸ் வந்து சொல்கிறாங்க. புது வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல பரவாயில்ல, வீடு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் இந்த வீட்டோட ராஜ்யெல்லாம் வந்து தீபா கிட்ட இருக்குல்ல, தீபா இனிமேட்டு இந்த வீடு எனக்கு சொந்தமாக போகுது, ஏன்னா கார்த்தியோட மனைவியாக நான் ஆக போகிறேங்கிற மாதிரி தான் கனவு கோட்டை வந்து கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் ரம்யாவை பற்றி இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம கார்த்திக் வந்து தெரிய போகுது. என்ன ஆச்சு, நம்மக்கிட்ட ஒரு ஆள் வந்து கேட்டிருந்தாங்களே கார்த்தி, அவர் ஏதோ ஒரு இந்த மடத்துக்கு யார் அட்வான்ஸ் கொடுத்தது என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஆமாம் இல்லை ஒரு பொண்ணு தானே கொடுத்தாங்க, இப்போ என்ன ஏதுன்னு டீட்டெயிலாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கார்த்திக் ஃபோன் பண்ணலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் ஒரு பக்கம் தீபாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. என்னடா இவன் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மைத்திலியும் ஒரு பக்கம் மீனாட்சியும். தெரியல இவளை கலாய்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன கரெக்டாக நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, என்னையே சுத்த வச்சுட்டீங்களே, உங்கள் தீபாவோட வாழ்க்கையை நான் எப்படி பந்து போல் தூக்கி எறிகிறேன்னு மட்டும் பொறுத்து பாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னை மைத்திலி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க நம்ம மீனாட்சி கிட்ட. இவ என்ன பெருசாக யோசிக்க போறா, தீபாவோட வாழ்க்கையை வந்து எப்படி பாழாக்கணும் தான் யோசிப்பா, இவளை பற்றி தெரியாதா, இவ ஏதாவது சாமியார் வச்சு திருமுழு ஏற்பாடெலாம் பண்ணியிருப்பா, அந்த விஷயத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி கார்த்திகிட்ட சொல்லிட்டா போதும், மற்ற விஷயத்தெல்லாம் கார்த்தி பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி தான் இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த வெங்கையான்னு ஒருத்தவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்திகே. என்னது புது நம்பர்லேருந்து கால் வருது, கால் வந்து எங்கேருந்து வருதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டாங்க ஏற்காட்டிலேருந்து. சரின்னு சொல்லி காலை வந்து தள்ளி நின்று பேசுகிறாங்க. அந்த இடத்துல தள்ளி நின்று பேசும்போது நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் தான் சார் வெங்கையா, நீங்கள் அந்த மடத்தை பற்றி டீட்டெயிலாம் கேட்டிருந்தீங்களே. ஆமாம் நான் கேட்டிருந்தேன் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அது வாடகைக்கு தான் சார் எடுத்திருந்தாங்க, டோட்டலாக வந்து ஏமாத்துறதுக்கு தான் இது மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் மாட்டிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த டீட்டெயில் வந்து யார் தெரியுமா சார் வாங்கியிருந்தா, ஒரு லேடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஒரு பொண்ணா, அவங்க பேர் என்ன ஏதுன்னு தெரியுமாங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யோசிச்சு சொல்கிறேன் சார்னு சொன்னோன்னா ஒரு நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லி நான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரம்யா வந்து அபிராமி அம்மா கிட்ட நீங்கள் வந்துட்டீங்களே, இனிமேட்டு பிரச்சனையே இருக்காது, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் நான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேமாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அதுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, ஏன்னா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் என்னாச்சு? தீபா வந்து முன்கூட்டியே வந்து எனக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கொடுத்துருவா, நான் என்ன பண்ணுறது, அந்த மாப்பிள்ளை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது மைதிலிக்கும் மீனாட்சிக்கும் சமகம் வந்துருச்சு. ஆமாம் ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே இருப்பாங்க, ஏன்னா கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து நின்று ஜோடியாக உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, உன்னையும் உன் மாப்பிள்ளையும் அப்படின்னு சொல்லி நம்ம மைதிலி வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசணுன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. பார்த்தியா, இன்னமும் கார்த்தியை தான் நினச்சிக்கிட்டு இருக்கா, ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறாரு? கார்த்தியோட காரில் தான் அந்த ஒரு கட்டப்பை இருக்குது. அந்த கட்டப்பையில் தான் வந்து ஒட்டி மீசை தாடி எல்லாமே இருக்குது. அதை எடுத்துகிட்டு போக தான் நானே வந்திருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜாவும் வராங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி ராஜா வந்து தேடிக்கிட்டே வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சார் எனக்கு பேர் ஞாபகம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேர் சொல்ல முடியுமான்னொன்னே ரம்யா சார் அவங்க பேர். என்னது ரம்யாவா? பின்னாடி திரும்பி கார்த்தி வந்து ரம்யா சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து செம்மையாக முறைக்கிறாங்க. ரம்யானா இவங்களா? சரி நான் ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், அந்த ஃபோட்டோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல எப்படி இருப்பாங்கன்னு சொன்னோன்னா ரம்யா மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அவர் அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சி வைக்கிறேன், இவங்களான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள், ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களும் ரம்யான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க என் பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு தான். சரி சார்னு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வெங்கையாக்கு ஃபோன் வந்து பொறுமையாக வந்து ஆகிட்டே இருக்குது அந்த இடத்துல. ஒன்றை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்சோன்னு இவங்க தானே ரம்யான்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பண்ணுறப்ப கார்த்தி என்னது இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் கோயின்சிடென்ட்டாக ஒரே நேரத்தில் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. ரெண்டு பேருக்கும் கால் சரியாக வந்து கனெக்டே ஆகலை. ஒரு பக்கம் இவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ரம்யா என்னடா என்னடா ரம்யா ரம்யான்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி காலில் வந்துச்சு. தெரிலடா ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், என்ன ரெஸ்பான்ஸும் சரியாக தெரில, ஆனால் கண்டிப்பாக அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு டிக் மட்டும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கியேன் இவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டா கார்த்தி நீ என்ன பண்ணுவ? ரம்யா இத்தனை நாளாக வந்து ஒரு விளையாட்டு விளையாண்டுருந்தா, அடுத்தது நான் வந்து அவளுக்காக ஸ்பெஷலாக வந்து விளையாட போகிறேன். ஏன் முதல்ல இவங்க எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலையே கார்த்தி, உனக்கு தெரியுமான்னு சொல்லி ராஜா வந்து கேட்கும்போது தெரியலையே, தீபா வந்து மலை போல் நம்பியிருந்தாங்க ரம்யாவை, ஆனால் ரம்யா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரில, இருந்தாலும் தெரியாமல் பேசக்கூடாது, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு நபர்கிட்ட வந்து ஃபோன் கால் வந்து வருது. உடனே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் சார், இவங்க தான் சார் ரம்யா, இவங்க தான் சார் அந்த மடத்துக்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி கார்த்திக் எல்லா உண்மையும் தெரியிற மாதிரி காட்டியிருந்தாங்க.